Vallal media நேயர்களுக்கு வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா மெமோத், அதாவது இந்த உள்ளி மமோத் இருக்கும்ல, யானையிலேயே வந்து நிறைய அந்த சடச்சடையா தொங்கிட்டு இருக்கும். நம்ம கூட ஐசிஹெச் படத்தெல்லாம் பார்த்திருப்போம். அதை வந்து திருப்பியும் ரிட்ரீவ் பண்ணி கொண்டு வர போறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொன்னு ஒன்று, அந்த புலியும் பூனையும் சேர்ந்த மாதிரியே இருக்கும், டாஸ்மானியன் டைகர்னு நினைக்கிறேன், அதையும் ரிட்ரீவ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா டயர் உல்ஃப், அந்த வெள்ளை கலர் ஓனாயை வந்து திருப்பியும் வந்து ரிட்ரீவ் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதற்கு பின்னாடி என்ன, இது குறித்து நம்மளுக்கு தெரியாத தகவல் நிறைய விஷயங்கள் பாரிக்கிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் Paari.
வணக்கம்.
அது பாத்தீங்களா, ஊ ஊ ஊன்னு ஊழ விடுது, ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆக்சுவலா நாய் மாதிரி தாங்க இருக்குது அது பாக்கிறதுக்கு. உல்ஃப், டயர் உல்ஃப் இல்லையா Paari இவ்வளவு நாள்?
ஆமா, Dire wolf அப்படிங்கிறது ஓநாயில ஒரு கிளை இனம். நம்ம நிறைய டயர் உல்ஃப்னா வந்து அதை வந்து ரொம்ப பூதாகரப்படுத்தி பார்த்து வச்சிருக்கோம். For example Game of த்ரோன்ஸ்ல ரொம்ப பெருசா காட்டியிருப்பாங்க.
Game of த்ரோன்ஸ்ல Starks
இந்த மாதிரி நிறைய பாப் பாப்புலர் கல்ச்சர்ல அது ரொம்ப பெருசா காட்டியிருப்பாங்க.
இந்த பெருசு இருக்குமா அது?
ஆக்சுவலா வந்து பெருசா தான் இருக்கும். நார்மலான கிரே உல்ஃப் தான் வந்து இருக்கிறதுலே பெரிய ஓநாய் இப்ப உலகத்துல.
சரி,
இந்த கிரே உல்ஃபை விட கொஞ்சம் பெருசாகவும் கொஞ்சம் லென்த்தாகவும் கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கக்கூடியதுதான்.
புலியோட கொஞ்சம் கம்மியா இருக்குமா Paari?
ம்?
புலியோட சைஸ் கொஞ்சம் கம்மியா இருக்குமா?
இல்ல, அவ்வளோ புலியோட சைஸ்க்கெல்லாம் எல்லாம் இருக்காது.
புரிஞ்சுக்கிறதுக்காக கேக்கு. ஆ
நீங்க வந்து ஒரு நார்மலான கிரே உல்ஃபை விட ஒரு ஒன்றரை இன்ச்சு லென்த்தும் ஒரு ஒன்றரை இன்ச்சு ஹைட்லையும் வேரியேஷன்ல இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஸ்குலரா அந்த கிரே உல்ஃபை விட பாடி மாஸோட கொஞ்சம் அதிகமா இருக்கிறது தான் அந்த டயர் உல்ஃப்னு சொல்லக்கூடியது.
ம் பாடி மாஸ் இருக்கும்.
இது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஆண்டுகள்ல தொடங்கி இது அழிந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அழிஞ்சிருச்சு.
போய் போயிடுச்சா?
பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது அழிஞ்ச ஒரு உயிரினம். அது ஏன் அழிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தான். மனிதர்களுடைய வருகை வந்து அமெ அமெரிக்காக்குள்ள, இது ஏன்னா டயர் உல்ஃப் வாழ்ந்த பகுதி வந்து அமெரிக்கா, நார்த் அமெரிக்கா, அந்த சவுத் அமெரிக்கா, இந்த பகுதிகளில் இருந்த ஒரு உயிரினம் அந்த காண்டினென்ட்ல.
நார்த் அமெரிக்கால மட்டும் தான் இருந்துச்சா? அந்த கான்டினென்ட்ஸ்ல. ஆ
என்ன ஆகுதுன்னா மனிதர்கள் ஒரு பத்தாயிரம் பிசி அந்த காலகட்டத்துல தான் அந்த பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அலாஸ்கா இந்த பகுதியை ஒட்டி இருந்துச்சுல, ரஷ்யா இதோட வந்து ஒரு பிளேட், அந்த இது வந்து பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் ஐஸ் ஏஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரே பிரிட்ஜா மாறிடுச்சு.
ஆ பிளேட்ஸ்
அந்த கடல் வந்து கடலா இல்லை, ஒரு ஒரே பாதையா இருந்துச்சு.
இறுகிருச்சு. ஆ
இந்த பாதையில தான் மனிதர்கள் வந்து முதல் மனிதர்கள் வந்து அமெரிக்காவுக்கு போனது. அது வந்து அநேகமாக வந்து ஒரு பத்தாயிரம் ஆண்டு அந்த காலகட்டத்துல அவங்க போயிருப்பாங்க மனிதர்கள் இனம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி போனவங்க அதுக்கப்புறம் அந்த பனிக்காலம் முடிவுக்கு வரும் பொழுது அந்த காண்டினென்ட் வந்து பிரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் யாரும் திரும்ப இங்க வரல, போகல. இதற்கப்புறம் வந்து அமெரிக்கால அடுத்து யாரு போனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வைக்கிங். இப்ப இந்த நார்வே இந்த பகுதிகள் இருப்பாங்க வைக்கிங்ஸ்.
ஆமா.
இவங்க வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காங்கிறது இப்ப சமீபத்துல. ஏன்னா அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, கொலம்பஸ் தான் அமெரிக்கா கண்டுபிடிச்சாருங்கிறாங்களே, அப்படி கிடையாது.
ம் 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 ம்
கொலம்பஸ்க்கு முன்னாடியே ஐரோப்பியர்கள் அங்க அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்து இருக்கிறாங்க. அதுக்கான சான்றுகள் வருது.
அதாவது வாட்டர் வேஸ்ல போயிட்டு வந்துட்டானுங்க. ஆ
கிரீன்லாந்து இங்க எல்லாமே போயிட்டுலாம் சிவிலைசேஷன் அங்கெல்லாம் போய் தங்கி இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த வைக்கிங்ஸோடைய காலகட்டம், அவங்க காலகட்டத்தில் போயிருக்காங்க. ரொம்பலாம் முன்னாடி இல்லை, கொஞ்சம் பின்னாடி தான், பிற்காலம் தான். ஆனா அதுக்கப்புறம் கொலம்பஸ் போன கதையெல்லாம் நமக்கு தெரியும். கொலம்பஸ் போய் அமெரிக்கா பாக்குறாப்புல, அங்க அதுக்கப்புறம் அவர் இந்தியாவை தேடி வராரு. ஆனா தப்பான வழியில போய் மிஸ்டேக் பண்ண இந்தியன்ஸ் ரெட் இந்தியன்ஸ் பேர் வச்சுட்டு இதெல்லாம் அந்த கூத்தெல்லாம் நமக்கு தெரியும்.
மிஸ்டேக் அங்க போயிட்டு அவங்கள போய் இந்தியன்ஸ் அண்ட் ரெட் இந்தியன்ஸ் பேர் வச்சுட்டாங்க.
அதுக்கப்புறம் இனப்படுகொலை நடந்தது இதெல்லாம் தெரியும். இந்த அமெரிக்கால மனித இனம் முத முதல்ல உள்ள போச்சு பாத்தீங்களா? அந்த டைம்ல மனித இனத்துக்கு பெரிய ஒரு இடையூறாக இருந்த ஒரு உயிரினம் வந்து இந்த காட்டு ஓநாய்கள், இந்த டயர் உல்ஃபுங்கிறது.
ஏபெக்ஸ் ப்ரெடேட்டரா இருந்திருக்கான் அவன்.
இந்த டயர் உல்ஃப் வந்து அதிக அளவு மனிதர்களோட பெருசா பழகவும் கிடையாது. மனிதர்கள் போகும்பொழுதே அவங்க நாயும் கூட்டிட்டு தான் போனாங்க. அங்க வந்து நாய் இனம் வந்து டாக்ஸா எதுவும் ஃபார்ம் ஆகல.
ம்
பட் இந்த கேனிட் ஸ்பீசியஸ்ல இந்த டயர் உல்ஃப் மட்டும் இருந்துச்சு, ஒரு குவாலிட்டி இது எல்லாமே இருந்துச்சு.
கோயோட்டி எல்லாம் இருந்திருக்கும். ஆ
இந்த டயர் உல்ஃப் வரும்போது இது ஒரு பெரிய சைஸ் ஓநாயி, இது கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கும். ஒரு பேக்ல ஒரு கணக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு ஓநாய்கள் ஒன்றா இருக்கக்கூடியது. ஒவ்வொரு ஓநாயும் சராசரி கிரே உல்ஃப் விட பெருசாவே இருக்குங்கிறதுனால இதோடைய இதோட பேக் ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்.
சுத்துப்பட்டு செஞ்சிருவாங்களே பாரு இவ்வளோ.
பைசன்லாம் அழகா வேட்டையாடக்கூடிய தன்மை கொண்டது. பைசன் வேட்டையாடும், கிரிசிலி பியருக்கும் இதுக்கும் ஆகவே ஆகாது.
ம் எனிமீஸ்
கரடிக்கும் இதுக்கும் எனிமீஸ் இதுகளுக்குள்ள ஆகாது. ஏன்னா கிரிசிலியும் அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய கரடி, கிரிசிலி பியர் தான் இருக்கிறதுலே உலகத்திலே பெரிய கரடி இனம்.
போலார் பியர் இல்லையா?
அதாவது சரி, போலார் பியர் பெருசு, பட் கிரிசிலி தான் கொஞ்சம் ரொம்ப மோர் அக்ரஸிவ், மனிதர்கள் வாழக்கூடிய பகுதியில அதிகமாக இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு கரடியாக இருக்கும்.
சரி, லைட்டா ப்ரௌனா இருக்கும், மீன் அப்படியே பறக்கிறப்போ பிடிச்சி தின்னும்.
ஆக்சுவலா வந்து கிரிசிலிக்கும் போலாருக்கு இருக்கிற ஒரு போலார் கரடிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்னா, போலார் கரடி வந்து லென்த் அண்ட் ஹைட் இந்த பிரெத்தில் வந்து நீளமா இருக்கும்.
சரி,
அதனால அது ஹைட்டா நிற்கும் போது ஒரு அதோட ஹைட் வந்து அதிகம். ஆனா அது by by body mass by strength வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான பியர் வந்து கிரிசிலி தான்.
கிரிஸ்லி பியர்.
இதுகளுக்குள்ள நாடுகளுக்குள்ள கலப்பெல்லாம் கூட இருக்கு.
ம் ம் ம்
இது அந்த பகுதிகளில் வந்து இந்த போலார் அண்ட் கிரிசிலிக்குள்ள கலப்பு ஏற்பட்டு குட்டிகள்லாம் கூட இருக்கும்.
ஓகே,
ஸோ இதெல்லாம் இருக்குன்னு வைங்களேன். இப்போ இந்த கிரிசிலி பியர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த டயர் உல்ஃபுங்கிற இந்த ஓநாய் இனங்களுக்கும் ஆகாம அதுகளுக்குள்ள சண்டை. மனிதன் போனே மனிதனுக்கும் இந்த ஓநாய்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட போய் மனிதனும் இந்த ஓநாய்களை அதிகமாக வேட்டையாட ஆரம்பிச்சு அப்படியே கால கால ஓட்டத்துல குறைஞ்சு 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 இப்படியே வருது. அதுக்கப்புறம் இந்த ஒரு பத்தாயிரம் ஆண்டு காலகட்டத்துல மனிதர்களுடைய வருகைக்கு பின்னாடி இந்த டயர் உல்ஃபோட எண்ணிக்கை குறைஞ்சு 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 கிட்டத்தட்ட எக்ஸ்டென்டாவே போயிருச்சு.
Extinct.
இது எக்ஸ்டென்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஓநாய்களோட பிளேஸை வந்து யாரும் ஃபில் பண்றதுக்கு இல்லை. ஸோ அந்த ஈகோ சிஸ்டத்துல ஒரு ஓட்டையே உருவாயிருச்சு.
ஸோ அவங்க யாரெல்லாம் வேட்டையாடுவாங்களோ, எந்த இடத்துல சமநிலையில வச்சுப்பாங்களோ அது இல்லாம போச்சு.
அதுக்கு அந்த அந்த இதெல்லாம் இல்லாம போகுது. ஸோ இதுக்கு காரணம் மனிதர்கள் உள்ள போனதுனால தானே. அந்த ஈகோ சிஸ்டத்தை பேலன்ஸ் பண்ண முடியல. கரடினால எதையும் வேகமா ஓடி போய் பிடிக்க முடியாது.
ம்
அப்ப கரடினால மானு இந்த மாதிரி வேகமா ஓடக்கூடிய உயிரினங்கள், பொதுவா பைசன்ஸ் இதெல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப புரியுதா ஏன் பைசன்ஸ் வந்து அமெரிக்கால ரொம்ப அளவுக்கு அதிகமா வளர்ந்து இருந்துச்சுன்னு?
ஓ, நம்பர்ஸ் அதிகமாங்க பைசன்.
ரொம்ப அதிகமா இருந்துச்சு ஒரு காலத்துல. அதுக்கப்புறம் அதை போய் குறைக்கிறதுக்கு தான் அதை போய் அழியிறந்த தடவை கொண்டு போனது இவங்க தான், யூரோப்பியன்ஸ் போய் தான் அதை போய் கொண்டு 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 இந்த பஃபலோ மாசக்கர் இந்த கதைகள்லாம் இருக்கு.
ம் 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 அதையும் போயிட்டு சாப்பிட்டுருக்கீங்க. யா.
அப்ப இது நீங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த ஓநாய் இனம் அங்க இல்லாமல் போனது அந்த ஈகோ சிஸ்டத்தை பெரிய அளவு பாதிப்புக்குள்ளாகி அது இன்னைக்கு வரைக்கும் அந்த ஈகோ சிஸ்டம் ப்ராப்பரா பேலன்ஸ் ஆகாம ஒரு ததிங்கனத்தான்லாம் இருக்கு. அப்பதான் இங்க வந்து டி எக்ஸ்டென்ஷன் ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க.
ம் ம்
இந்த டி எக்ஸ்டென்ஷன் ப்ரோக்ராம்ங்கிறது என்னன்னா, ஒரு உயிரினம் இயற்கையின் காரணத்துல அது வந்து இப்போ அழிஞ்சு போறதுங்கிறது ஒண்ணு. ஆனா இயற்கையின் காரணமாக இல்லாமல் அது மனிதர்களுடைய உள்ளீடின் காரணமாக அது அழியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து மனிதனால் இந்த உலகத்துக்கு ஏற்பட்ட பெரும் தீங்கு. அந்த டோடோலாம் அந்த எக்ஸாம்பிள்.
இந்த டோடோலாம் அந்த ஒரு எக்ஸாம்பிள் தான்.
டோடோலாம் பாவம், அதெல்லாம் வந்து ரொம்ப பாவப்பட்ட ஒரு பிராணி. அதுக்கு வந்து பயம்ங்கிற உணர்வு இல்லை. ஏன்னா அதுக்கு வேட்டையாடுறதுக்கான உயிரினங்கள் பெருசா இல்லாதனால அதுக்கு அந்த யாரை கண்டும் பெரிய பயம் இல்லாம ஒரு சூழல்.
வாய்ப்பே அதை சுத்தி இல்லை.
இந்த டைம்ல மனிதர்கள் போறாங்க. இந்த மனிதர்கள் போனப்ப அதோட கறியும் டேஸ்டா இருக்காது.
ம் ம் ம்
ஸோ இவங்க ஏன் கொன்னாங்கன்னு பார்த்தா விறகரிக்கிறதுக்கு அதை கொண்டிருக்காங்க.
ஆடப்பாவீங்களா?
ஏன்னா அது உடம்பு கொழுப்பு இருக்கும், அந்த கொழுப்போட அது இருக்கும், அதனால டேஸ்ட் அதிகமா இருக்காதான். அந்த கொழுப்போட இருக்கிற அந்த இந்த கறிகளை போட்டு எரிக்கும் பொழுது அது விறகு ரொம்ப நேரத்துக்கு அந்த நெருப்பு, அந்த குளிர்ல இருந்து ரொம்ப நேரத்துக்கு அந்த நெருப்பு எரிக்கிறதுக்கு அதுல பயன்படுத்திருக்கிறாங்க. ஓப்பனா சொன்னா எரிக்கிறதுக்கு எரி எரிக்கருவியா அதை பயன்படுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் போட்டு போட்டு அடிச்சே கொன்னு அது அது வந்து எதுவுமே பண்ணாது பாவம்.
ஓகே.
நல்லா பெருசா உருண்டையா குட்டியா இருக்கும். அதை போயிட்டு போட்டு கட்டையில அடிச்சு அடிச்சு மண்டையில அடிச்சு அடிச்சு கொன்னு இவங்க போய் சமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. அப்ப இது இந்த மாதிரி மனிதனுடைய வருகைக்கு பின்னாடி அழிந்த உயிரினங்கள் இப்ப ஒரு வகை ப புறா வகை ஒன்று இருக்கு, என்னமோ பிஜின்னு சொல்லுவாங்க, கிரீன் பிஜின்னு என்ன சம்திங்.
ம் ம் ம்
அந்த பிஜின் வகையும் இதே போல வேட்டையாடி வேட்டையாடி அழிச்சாங்க, அதுகளை அழிஞ்சிருச்சு. அமெரிக்கால தான் இதெல்லாமே. அது டோடோ ஒன்று, டோடோ இனம் அழிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் டாஸ்மேனியன் டைகர், இது மனிதனுடைய, அதாவது ஆஸ்திரேலியால டாஸ்மேனியன் டைகர் இதெல்லாம். இப்போ இந்த மாதிரி நிறைய அழிஞ்சிருக்காங்க. அப்புறம் மேமோத்தும் மனிதர்களுடைய வேட்டையின் காரணமாக தான் அது முழுமையா Extinct ஆச்சு.
ம் ம் ஓ, சைபீரியால இருந்த அந்த மேமத்தும் மதுரை.
அதே போல ஆமா, அதே போல உள்ளி ரைனோன்னு ஒன்று ஒன்று இருந்துச்சு, முடி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காண்டாமிருகம், அதுவும் முடி இருக்கும், அது அந்த பனி, ஆமா பனி காண்டாமிருகம், அதுவும் அழிஞ்சிருச்சு.
ஓ, அப்படி ஒண்ணு இருந்துச்சாங்க,
ஸோ இந்த மாதிரியான உயிரினங்கள் எல்லாம் அழிஞ்சுது. இப்போ சமீபத்துல ஒன்று பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைனோசரஸ்ன்னு ஒன்று இருந்துச்சு, வெள்ளை காண்டாமிருகம், அதுவும் கடைசியா இல்லை அழிஞ்சிருச்சு, அழிஞ்சிருச்சுங்க, அவ்வளவுதான்.
பாதுகாத்துட்டு இருக்காங்க. போயிடுச்சா? ஏங்க அதை சுத்தி பாதுகாத்துட்டு இருந்தாங்க.
இப்போ ஒரே ஒரு ஸ்பெசிமன் மட்டும் தான் இருக்கு, மிச்சம் எல்லாமே அது அவ்வளோதான், இனிமேல் முடிஞ்சு போச்சு. அதான் கடைசி மேல் அழிஞ்சிருச்சு. இப்போ ஃபீமேல் மட்டும் ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கடைசி ஆண் செத்துருச்சுங்க, அது அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அந்த ரெண்டு ஃபீமேல் இருக்க வரைக்கும் இருக்கும், அதுவும் அநேகமா வயசாகி செத்துரும். அதுக்கப்புறம் என்ன, அதுக்கு இப்போ வந்து அதோடைய அந்த மேலோடைய ஸ்பெர்ம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க, பட்டு சக்சஸ் இல்லை.
So sad.
So இந்த மாதிரி இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களும் அழிஞ்சிக்கிட்டே வருது. அப்ப இதுல வந்து நம்ம திரும்ப இன்னைக்கு நம்ம கிட்ட டெக்னாலஜி, நமக்கு வந்து குளோனிங் டெக்னாலஜி அதிகமாயிருச்சு, நமக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் ரீப்ரொடக்ஷனுக்கான எல்லா விஷயங்களையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேறிக்கிட்டே வரோம். அப்ப இதை பயன்படுத்தி நம்ம திரும்ப இந்த மாதிரி நம் நம்மளுடைய குறைபாடுகளால அழிந்த உயிரினங்களை திரும்ப அதோடைய செயின் ஓப்பனா இருக்கு, அதாவது அந்த இடத்துல ஈகோ சிஸ்டம் பேலன்ஸ் ஆகாம இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அதை ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணோம்னா அந்த ஈகோ சிஸ்டம் பேலன்ஸ் ஆயிரும். அப்ப அது ரீஇன்ட்ரடக்ஷன் ஆஃப் Extinct அனிமல்ஸை வந்து De-extinction ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் ஒரு முடிவுக்கு வராங்க. அதுக்கு சில ஒப்பந்தங்கள்லாம் கூட இருக்கு.
ம் ம்
அந்த ஒப்பந்தங்கள்லாம் கூட கையெழுத்தாகி அதுக்கான De-extinction ப்ராஜெக்ட்ஸை சில நாடுகள் ஒத்துக்கிட்டாங்க. இந்த அடிப்படையில் இப்போ அமெரிக்கால De-extinction ப்ராஜெக்ட்ல கொலோசல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அந்த நிறுவனம் வந்து சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு முன்னாடி ஒரு சில உயிரினங்களை வந்து நாங்கள் உயிரோட கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அதுல டயர் உல்ஃபு, டாஸ்மனியன் டைகரு, அதுக்கப்புறம் டோடோ, அதுக்கப்புறம் இது உள்ளி மேமோத்து, இதெல்லாத்தையும் வந்து கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல டயர் உல்ஃபும் இருக்கு. இப்ப அதோடைய ஒரு ஃபர்ஸ்ட் படிக்கட்டா அவங்க வந்து ஒரு சில உயிரினங்களை உருவாக்கி காட்டிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நீங்க அப்படியே அழிஞ்சு போன மேமோத்தே வந்துருமா அப்படின்னா வராது.
ஓகே, அதே வேரியன்ட் இருக்காது, ஒரிஜினல் வராது.
அழிஞ்சது அழிந்தது தான், எக்ஸாக்டா அது இருக்காது. புரியுதுங்களா? எக்ஸாக்டா அது இருக்காது. அப்ப இவங்க எப்படி இதை உருவாக்கி கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அது கூட இருக்கக்கூடிய க்ளோசஸ்ட் ரிலேட்டிவா இருக்கக்கூடிய உயிரினங்கள்
யானை, ஆப்பிரிக்கன் யானை. ம்
இல்ல ஏசிய யானை, ஆப்பிரிக்க யானைக்கும் மேமோத்துக்கும் டிஸ்டன்ஸ் அதிகம்.
ஓகே,
ஆசிய யானைகளுக்கும் மேமோத்துக்கும் தான் நெருக்கம் அதிகம்.
ஏன்னா நம்ம லேண்ட் படி கொஞ்சம் அவங்க தொடர்புல இருக்கிறதுனாலயா?
இல்லைங்க, உங்களுக்கு ஆப்பிரிக்க யானையுடைய பரிணாமம் வேற வடிவு, ஆசிய யானைகளுக்கான பரிணாமம் வேற கிளை.
சரி,
அந் எந்த கிளை மேமோத்துகளோட நெருக்கமா அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆசிய யானைகளோட கிளை தான் மேமோத்தோட நெருக்கம் அதிகம்.
இன்ட்ரெஸ்டிங். ம் ம்
ஸோ நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க மேமோத்தோடைய போட்டோஸ் இருக்கும்ல, இந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் போட்டோஸ், அதையும் நீங்க ஆப்பிரிக்க யானையும் ஆசிய யானையும் பக்கத்து பக்கத்துல வச்சீங்கன்னா மேமோத் வந்து ஆசிய யானைகளோட உருவத்துல தான் இருக்கும்.
இல்லையா, காதெல்லாம் சின்னதா அந்த மாதிரி.
கொஞ்சம் காது சின்னதா, முகமோட அமைப்பு, அந்த தலையோட அமைப்பு, இதெல்லாமே ஆசிய யானைகளோட தான் நெருக்கம் அதிகமா இருக்கும்.
ரைட்டு.
ஸோ அதுக்கு நெருக்கமான ஒரு கிளை தான் இது. அப்போ ஆசிய யானைகளோட மரபணு, அப்புறம் ஆசிய யானையோடைய ஸ்பெசிமென்ஸ், ஆசிய யானைகளோட பெண்கள், பெண் யானைகள், அதோடைய கருப்பையில தான் அந்த குட்டிகளை வர வைக்க முடியும்.
ம் ம்
ஆனா ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஜீன்ல முடி இருக்கக்கூடிய ஒரு யானையா பிறக்கணும். இப்ப முடி அற்ற யானைகள் இது, இது உடம்புலையும் முடி இருக்கும், ஆனா அந்த முடி வந்து ஒரு உள்ளி கொத்து கொத்தான முடியா, ஒரு பனி பகுதியை தாங்கக்கூடிய முடியா இருக்காது.
கொத்து கொத்தா இருக்காது.
இது வெப்பத்தை தாங்கக்கூடிய தோல் தான் இவைகளுக்கு இருக்கு. அப்ப பனியை தாங்கக்கூடிய தோள்கள் மேமோத்துக்கு இருந்துச்சு. அப்ப பனியை தாங்கக்கூடிய தோள்கள் எந்த ஜீன்ல வருது, அந்த ஜீனெல்லாம் இவங்க ஐடென்டிஃபை பண்ணி பிரிச்சு அதை இந்த யானைகளோட ஜீன்ல மாத்தி உள்ளி மேமோத்தை பிறக்க வைப்பாங்க.
ம்
ஸோ அதோட சர்வைவல் வந்து அது அது மட்டும் இல்லாம இங்க வந்து ஸ்பெசிமென் கிடைச்சிருக்குல்ல, உள்ளி மேமோத்தோட ஸ்பெசிமென்லாம் ஏதோ ஒரு எனக்கு தெரிஞ்ச அலாஸ்கா தான் நினைக்கிறேன், அங்க ஒரு மலையில வந்து ஒரு குட்டி கிடைச்சது, கிடவே இல்லை.
ம் ம் ஃப்ரீஸ் ஆகி இருந்திருக்கு அப்படி.
அப்படியே அந்த டே ஒன்ல அது ஃப்ரீஸ் ஆனப்ப என்ன கம்போசிஷன்ல இருந்துச்சோ அதே கம்போசிஷன்ல அப்படியே இருந்துச்சு பல வருஷங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு அது வந்து இருபதாயிரம் வருஷமா என்னமோ அப்படியே பனியிலே இருந்திருக்கு. ஸோ அந்த ஸ்பெசிமென்லாம் இவங்க எடுத்திருக்காங்க. அந்த ஸ்பெசிமென் எடுத்து அதுக்குல இருந்து டிஎன்ஏ வந்து அன்புரோக்கன் டிஎன்ஏ எல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ அதன் மூலியமா சாம்பிளிங் பண்ணி அந்த டிஎன்ஏ எல்லாம் மாத்தி நம்ம ஆசிய யானைகளோட டிஎன்ஏவோட எது எதெல்லாம் மிஸ்மேட்ச் ஆகுதுங்கிறதெல்லாம் செக் பண்ணி அதெல்லாம் இப்போ அப்படியே மாத்தி ஒரு மேமோத்தை பிறக்க வைக்க போறாங்க. அதுக்கான ரிசர்ச்சும் முழுசா போயிருச்சு. அதற்கு முன்னாடி எங்கனால இப்படி ஒரு மேமோத்தை பிறக்க வைக்க முடியுங்கிறத காட்டுறதுக்கு உள்ளி எலிகளை உருவாக்கியிருக்காங்க. அந்த கம்பெனி உருவாக்கிருச்சு உயிரோட.
உள்ளி மேமோத்தை உருவாக்குற மாதிரியே உள்ளி எலிகள். இப்ப எலிக்கும் ரோமம் வந்து உள்ளியா இருக்காது, நார்மலா ஒரு ரோமமா இருக்கும். ஆனா அதுக்கு பதிலாக ஒரு செம்மறி ஆட்டுக்கு இருக்கிற மாதிரியான உள்ளியான அந்த உள்ளினா என்னன்னு சொல்றேன்னு புரியுது இல்ல, நல்ல தடிமனான ரோமங்கள்.
புரியுது புரியுது. ரோமங்கள்.
அந்த தடிமமான ரோமங்களோட ஜீன்ல பிறக்க வைக்கக்கூடிய எலிகளை அவங்க பிறக்க வச்சு காமிச்சிட்டாங்க. So possible. அப்ப அதே மாதிரி யானையை பிறக்க வச்சுட்டாங்கன்னா பாசிபிள்.
ரைட்டு.
இது ஒண்ணு நடந்து காமிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்து இன்னொன்னு பெரிய அளவுக்கு ஒன்று உடச்சு காமிச்சிருக்காங்க. என்னன்னா டயர் உல்ஃபை உருவாக்கிட்டாங்க.
அவ்வளவுதான். அந்த ரெண்டு குட்டிங்க ஊ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்கு.
மொத்தம் இப்போ மூணு ஸ்பெசிமன் வந்திருக்கு. அதுல மொதல் ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆண் குட்டிகள், மூணாவது வந்து ஒரு பெண் குட்டி.
ம்.
அந்த மூணாவது பெண் குட்டிக்கு இங்க வச்ச பேர் என்ன தெரியுமா?
என்ன?
கலிசி. கலிசின்னு பேர் வச்சுட்டாங்க.
சூப்பர்.
ஜான் ஸ்னோவோட ரெஃபரன்ஸ்ல கொண்டு வந்து சொல்லியிருக்காங்க.
இதுக்கு ரெண்டுக்கும் என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
அது ரோம் ரோமஸ் ரோமலஸ் அந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்க.
நல்லா நெட் ஸ்டார்க்குன்னு மட்டும் வச்சிடாதீங்க. ரைட்டு.
வந்துட்டு கலிசின்னு பேர் வச்சிருக்காங்க அந்த இன்னொரு குட்டிக்கு. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த மூணு ஓநாய்கள் பிறந்துருச்சு. இதுல இருந்து பெண் குட்டி வந்து இப்ப இன்னும் குட்டியா தான் இருக்கு.
ம் ம்.
இந்த ரெண்டும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு செமி அடல்ட் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவைகளை பிறக்க வச்சிருக்காங்க பிறக்க வச்சிருக்காங்க பட் சீக்கிரட்டா வச்சிருக்காங்க.
அப்பவே வந்துச்சு. நைஸ்.
பட் பெருசா வெளியில சொல்லிக்கல, ஏன்னா அது ஒரு ப்ராப்பரா அது இருக்கா என்னன்னு செக் பண்றதுக்கு. பட் இப்போதான் அந்த அஃபிஷியல் நியூஸை வந்து இப்ப சமீபமாக தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ Dire wolf அமெரிக்காவில் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு தனது கால்களை மீண்டும் பதித்து விட்டது.
அந்த ஊழையும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு.
அதான் அவங்க சொல்றாங்க, பத்தாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் டயர் உல்ஃபோட ஊளை திரும்ப உலகத்துக்கு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல அந்த குட்டிகள் ஊழிடுற வீடியோஸை அவங்க அப்லோட் பண்ணியிருக்காங்க.
ம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அதை பார்க்கறதுக்கு.
அதாவது இதுல வந்து பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸ் இருக்கு,
அதான் கேட்கலாம்னு இருந்தேன். இப்போ நீங்க என்ன இருந்தாலும் சொல்றீங்க, மனுஷங்க அழிச்சதை மட்டும் தான் திருப்பி ரிக்ளைம் பண்ணி கொண்டு வராங்கன்னு. அதுக்கப்புறம் எவ்வளோ ஆண்டுகள் போயிருச்சு, எவ்வளோ விஷயங்கள் காலமாற்றங்கள்லாம் நடந்துருச்சு. சரியா? இப்போ இந்த பேலன்ஸ்ல திருப்பி நான் எடுத்து வந்து புகுத்துறேன் அப்படின்னு நம்ம பண்றது பின்விளைகள் கண்டிப்பா இருக்கும் இல்லையா?
இருக்கலாம். இப்ப அதுக்கு தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எதை எதெல்லாம் நம்ம வெளியில கொண்டு வரோம் அப்படிங்கிறது அந்த ஈகோ சிஸ்டத்துல அதை பேலன்ஸ் பண்ற மற்ற உயிரினங்கள் இல்லாமல் இருக்கணும். மொத கேட்டகரி. அதை பேலன்ஸ் பண்ண முடியல அந்த ஈகோ சிஸ்டத்துல அப்படின்னா வேற எதுவும் அங்க இன்னும் எடுக்கல, அந்த இடத்துல அந்த ஒரு எம்டினஸ் இருக்கு, அந்த எம்டினஸ்னால நமக்கு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ரீஇன்ட்ரடக்ஷனை பண்ணலாம்.
அதாவது டயர் வுல்ஃபோட பிளேஸை வேற எதுவும் இன்னும் எடுக்கல, வெற்றிடம் இருக்கு அப்படின்ற இருக்குன்னா ஓகே.
வெற்றிடம் இருக்கு, வெற்றிடம் இருக்கு, அது இன்னும் ஃபில் ஆகல, அதை வந்து ஓவர்லாப் பண்ணி போகல அப்படின்னா அதை பண்ண முடியும்.
ஆ
இதுக்கு தான் அனுமதி இருக்கு. ஆஹ் அதே போல இப்ப மேமோத்தோடைய வெற்றிடம் அப்படிதான் இருக்குங்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா யானைகள் வந்து பனி பிரதேசத்துலயும் இருக்கணும். அங்க பனி பிரதேசத்துல யானைகள் இருந்தா அங்க இருக்க மரத்தை யார் திங்கிறது?
எது போய் சீடு போடும் அதோட எச்சத்துல.
அதனால அந்த யானைகள்லாம் அழிஞ்சிருச்சு. இப்ப பனிப்பகுதியில யானைகள் இல்லாதனால அங்க ஒரு பெரிய வெற்றிடம் உருவாகி பனிக்காடுகள் அழிந்து கொண்டே வருதுங்கிறாங்க.
ம்.
அங்க ஃபுல்லா காடுகள் அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒன்ஸ் இந்த அந்த ஃபாரஸ்ட் ஏரியா வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. அப்ப அதை வந்து நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. யானைகள் அங்க இருக்கணும். யானைன்னா இந்த யானையை கொண்டு போய் விட முடியும், குளிர்ல நடுங்கிறாத இதுல. அப்ப வேற வழி இல்லை, அங்க மேமோத் வந்து ஃபில் பண்றதுக்கு வேற உயிரினம் வரவே இல்லை.
அது அதுதாங்க இயற்கை. நீங்க ஒரு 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 இதை அதுவா அழியும் பொழுது அந்த இடத்துல வேற ஒரு உயிரினம் தானாவே உருவாகிருது.
ஏன்னா ஏதோ ஒரு டாமினன்ஸால தான் இன்னொன்னு அழியுது. ஆ.
ஆனா அது அப்படி நடக்காம அது வந்து மனிதனோட இன்டர்ஃபரன்ஸ்னால ஒரு அழிவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை பேலன்ஸ் பண்றதுக்கு மனுஷன் தான் போய் மெனக்கட வேண்டியதா இருக்கு. அந்த மனுஷனோட மெனக்கடல்லையும் அதனால சரி பண்ண முடியாத ஒரு சூழல், இயற்கையோட சுழற்சிக்குள்ள அதை கொண்டு வர முடியல.
சரி பண்ண முடியாது.
அப்ப அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகுது. அப்ப அந்த வெற்றிடம் இருக்கு, அந்த இடத்துல வேற எதுவும் வைக்க முடியாதுன்னா தான் இதை நாங்க அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல இருக்க மேஜரான மைனஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது உண்மையான மேமத் இல்ல,
ம். என்னதான் இருந்தாலும் ஜெனட்டிக்லி மாடிஃபைட்.
அது இது உண்மையான Dire wolf இல்ல, இது ஓநாய், ஓநாய் தான். ஆனா Dire wolf பழைய ஜீன்களையும் உள்ளடக்கிய ஒரு ஓநாய். இது கரெக்டா Dire wolf அங்க பேலன்ஸ் பண்ணிருமா? இதோட கேரக்டர், இதோட பிஹேவியர்லாம் அந்த Dire wolf பிஹேவியரோட கரெக்டா பொருந்துமா? நமக்கு தெரியாது.
இல்ல பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அசல் என்பது அசல் தான்.
ம்.
கண்டிப்பா அதுக்குள்ள அந்த வேரியேஷன் இருக்கும். அது அவங்களே ஒத்துக்கிறாங்க. கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் Dire wolf இது இருக்காது. அவங்களும் அதை சொல்றாங்க, ஒத்துக்கிறாங்க.
அவங்களே ஒத்துக்கிறாங்க அதை.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் Dire wolf கிடையாது, இது கிரே உல்ஃபும் Dire wolf பழைய ஜீன்ஸும் கலந்து உருவாக்கப்பட்ட ஒரு புது கலவை. இது புதுசு. இது எப்படி கரெக்டா அந்த Dire wolf பிளேஸை இது கரெக்டா தக்க வைக்குமா? இது இதோட இன்ட்ரடக்ஷன் வேற உயிரினங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திடுமா? இதை பட் இது ஒரு க்ளோஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லோ ஸ்டோன் நேஷனல் பார்க்னு ஒன்று இருக்கு, அங்கதான் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க.
நேஷனல் பார்க். ஆமா.
அதுக்கு முன்னாடி வந்து இதை கேப்டிவிட்டியில வச்சு ஒரு செமி டேமபிள் இதுல வளர்ப்பாங்க. அதாவது மனிதர்களோடையும் இருக்கும், அதே சமயத்துல வைல்டு நேச்சரும் இருக்கிற மாதிரி தான் இதை வளர்ப்பாங்க.
ம் ம்
முழுசா மனிதன் டிபெண்ட் பண்ணி இருக்க மாதிரி வளர்க்க மாட்டாங்க. அதுக்கு வேட்டையாடுற தன்மை, அதுக்கு அந்த கம்யூனிகேஷன், ஆல்பா கேரக்டர் இதெல்லாம். இப்ப அதுக்கு இப்ப அந்த ரெண்டு ஆண்களுக்குள்ள நடுவுல சண்டையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. யார் பெரிய ஆளுங்கிறதுக்குள்ள அதுக்குள்ள சண்டை இதெல்லாம் நடக்குது.
ம் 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 ம்
கொஞ்சம் நல்லாவே சைஸும் பெருசாயிட்டு தான் வருங்க, ஆரோக்கியமா தான் இருக்குங்க, ஆரோக்கியமா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் டெஸ்ட் டியூபால உருவாக்கப்பட்ட திசு, இது பண்ணனால ஆஹ் இயற்கை இல்லை இல்லை.
என்னதான் இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி இயற்கை இல்லை. ம்.
ஸோ இதுகளுக்குள்ள அந்த ஆரோக்கியம் என்பது எப்படி இருக்குங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பிஹேவியரல், இவங்க இதுக்குள்ள இருக்கிற பிஹேவியரல் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து இதை திரும்ப காட்டுக்குள்ள போய் விடும்போது ஒரு கணிசமான எண்ணிக்கையில அவைகள் கைக்கு வந்ததுக்கு அப்புறம், ஃபார் எக்ஸாம்பிள் பேக், ஒரு பெரிய அளவு பேக்கா இவங்களால கட்டமைக்க முடியுது அப்படிங்கிற போது தான் அதை வந்து வைல்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க.
ஒரு பேக்,
அது அப்புறம் வைல்டில் அது எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறதையும் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ it's இது வந்து ஒரு நார்மலான ஈஸி ப்ராசஸ் கிடையாது.
லோன் வுல்ஃபை விட முடியாது. யா.
மினிமம் இது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு தொடரக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு இது தொடரும்.
அப்புறம் தான் இவன் காட்டுக்குள்ளேயே வருவான்.
இல்ல காட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்ச அநேகமா ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்குள்ள விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இதுகளை விட மாட்டாங்க, இதுகளோட அடுத்த கட்ட ஜென்ரேஷனை விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது நடக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருடம்னாச்சும் இது மினிமம் எடுத்துக்குவாங்க காட்டுல இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு. ஒன்ஸ் காட்டுல இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் இது அந்த காட்டு விலங்காகவே முழுமையாக மாறுறதுக்குன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்னாச்சும் மானிட்டரிங் இருக்கும், முழுமையான மானிட்டரிங் இருக்கும்.
புரியுது.
ஒவ்வொரு ஸ்பெசிமன் பக்கத்துலையும் பெல்ட் கில்ட்டெல்லாம் மாட்டி அதை ட்ராக்கிங்லாம் போட்டு இதோட பிஹேவியர் எப்படி இருக்குது, இது வைல்டு அதோட அந்த Dire wolf பிஹேவியரை இது கரெக்டாக ரெப்ளிகேட் பண்ணுதாங்கிறதெல்லாம் செக் பண்ணுவாங்க.
பிஹேவியர் எப்படி இருக்கு, ரெப்ளிகேட் பண்ணுதா?
அதன் அடிப்படையில் அதோடைய அந்த ஈகோ சிஸ்டத்தை அது பேலன்ஸ் பண்ணுதா, இயற்கையை அது பாதுகாக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க.
ம்.
இன்ட்ரெஸ்டிங்.
புரியுதுங்களா? ஸோ இதுதான் அந்த டி எக்ஸ்டிங்ஷன் ப்ராஜெக்ட். இதுல வந்து ஓநாய்கள்ங்கிறது வரைக்கும் ஏதோ ஈஸியா தெரியுது நமக்கு. பட் நீங்க மேமோத்துங்கும் போது யோசிச்சு பாருங்க. பட் நிறைய பேர் அப்புறம் என்ன டைனோசரோட போறாங்களா? டைனோசரோட ஈகோ சிஸ்டம் வேற, அது அழிஞ்சுதான்
நான் கேட்கலான்னு என் நாக்கு நுனி வரைக்கும் வருது டெம்டேஷன்.
அதோட ஈகோ சிஸ்டம்லாம் அது வந்து ஒரு ட்ரமாட்டிக் ஈவெண்ட்ல அழிஞ்சு அதுக்கப்புறம் தான் பறவை இனங்கள் இதெல்லாம் மேலோங்கி அப்புறம் பாலூட்டி இனங்கள் வந்து
யா, இதுதான் நம்ம படிச்சிருக்கோம். ஆனா எனக்கு இது மட்டும் சொல்லுங்க, நம்ம கோ எக்ஸிஸ்ட் ஆயிருக்கோமா இல்ல சுத்தமா சம? ஏன்னா சில பேர் அப்படி ஒரு தியரியும் வைக்கிறாங்க, மனுஷனும் டைனோசரும் ஒரே டைம்ல இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
என்னது இருக்கிறோமே, பறவைகள் தாங்க டைனோசரு.
நீங்க
இப்ப நிறைய பேர் அதை வந்து இப்ப அதை வந்து அந்த ஃபேக்டே வந்து புரிஞ்சுக்கிறது இல்ல. நம்ம கோழிகள், நம்மளோட பறவைகள் இருக்குல்ல, அவைகள் தான் காக்கா, இவைகள் டைனோசர்ஸே.
காக்கா
இன்னைக்கும் அவங்க உடம்புல டைனோசர் ஜீன் இருக்குது. இன்னைக்கும் அதெல்லாம் மாத்தவும் முடியும், மாத்த முடியும். இப்ப நீங்க வந்து அந்த பீக்குக்கு பதிலாக இருக்க அந்த ஜீனை மாத்துனீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக தாடையா மாறிடும் அது. ஸோ ஒன்ஸ் நீங்க ஒரு ஒரு சிக்கன், அந்த சிக்கனோட வாயில வந்துட்டு நீங்க தாடையை மாத்திட்டீங்க அப்படின்னா அது டைனோசர் தான்.
நம்ம தான் அதுக்கு சிக்கன்.
அது அது அதுதான் டைனோசர். ஸோ இவைகள் டைனோசருடைய தோற்றம் தான். அது என்னன்னா நம்ம ஜுராசிக் பார்க் இந்த மாதிரி படங்கள் காலகட்டத்துல நிறைய தப்பான புரிதல்ல நம்ம பார்த்துட்டோம் டைனோசர்ஸை.
டெபிக்ஷன் ஒரே மாதிரி ஆயிடுச்சு,
அது ஏன்னா எலும்பு வச்சு அந்த எலும்புக்கு மேல தோலை அப்படியே மடிச்ச மாதிரி பண்ணி ஒரு மாதிரி ரொம்ப பள்ளி மாதிரி ஆக்வர்டா காட்டிட்டாங்க.
பல்லி மாதிரி கட்டாங்க.
ஆக்சுவலா அது அப்படி இல்லை, டீரெக்ஸே ரொம்ப அழகா தான் இருந்திருக்கு.
ம்,
முகம் இதெல்லாம் ஒரு கோழி, அதோட பிஹேவியர், அதோட சத்தம் எல்லாமே அது ரோர் சவுண்ட் வராதான் டைனோசர்ஸ்க்கு. ஒரு பறவைகள் கிட்ட இருந்து என்ன மாதிரி சத்தங்கள் வருதோ அந்த மாதிரியான சத்தங்கள் தான் அந்த டைனோசர்கள் வந்து உருவாக்கியிருக்கும். அப்ப ஒரு பெரிய வகை பறவை, ரொம்ப ஆஸ்ட்ரிச் என்னங்க,
அது ஒரு டைனோசர்
ஆஸ்ட்ரிச் இப்ப அது கிட்டத்தட்ட டைனோசர் தான், சைஸ்லயும் அது அதே மாதிரி தான் இருக்கு.
போட முடியும் ஸ்பீடா
கேலி மைமத்துன்னு ஒரு ஒரு டைனோசர் இருக்கு. அந்த கேலி மைமத்தையும் நீங்க ஆஸ்ட்ரிச்சையும் பக்கத்து பக்கத்துல வச்சீங்கன்னா உங்களுக்கு இப்பவும் வித்தியாசம் தெரியாது, அது அப்படிதான் இருக்கும்.
ஒத்துப்போம்.
இதுக்கு முடியோட காட்டுறாங்க, அதுவும் முடியோட தான் இருந்திருக்கு கேலி மைமஸும்.
ம் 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 ஆ, இது ஒரு நல்ல சான்று ஆக்சுவலா.
சைஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். கேலிமைமஸோடைய உருவத்திலே தான் கிட்டத்தட்ட ஆஸ்ட்ரிச்சும் இருக்கு. கேலிமைமஸ் ஆனா பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு டைனோசர். டைனோசர்ங்கிறது வார்ம் பிளட்டட், அது அது வந்து ஊர்வனன்னு சொல்லக்கூடாது, ரெப்டிலியன் கிடையாது டைனோசர்.
சரி.
டைனோசர் வந்து ஹார்ட், நம்மள மாதிரி வந்து பறவைகள் போல ஹார்ட் பிளட்டடு வார்ம் பிளட்டடான உயிரினம் தான். அது முட்டைகள் இட்டு குஞ்சுகள் பறிக்கக்கூடிய ஒரு உயிரினமா இருந்திருக்கு டைனோசர், வார்ம் பிளட்டட். பட் ரெப்டைல்ஸ்லாம் வந்து கோல்ட் பிளட்டட்.
ம் கோல்ட் பிளட்டட் கிரீச்சர், முதல்ல எல்லாமே.
அது இது வேற, அது வேற. நம்ம எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிறாங்க. இது இந்த கோல்ட் பிளட்டடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய வெப்பம் இருந்தா தான் அந்த உடம்பு வந்து ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகும்.
அண்ட் நைட்டு மோஸ்டா ஆக்டிவா இருப்பாங்க,
நைட்டு வந்து இன்ன இதா இருப்பாங்க, அது இருக்கும். ஆனா பறவைகளுக்கு வந்து நான் தங்களுடைய உடல் சுற்ற தங்களே உற்பத்தி தக்க வச்சுக்கக்கூடிய தன்மை இருக்கு.
தக்க வச்சுக்க முடியும்.
நம்மளும் நம்மளும் வார்ம் பிளட்டட் தான். ஸோ நம்ம உடம்புக்கும் உடம்புல அந்த சூடு இருக்கு. ஸோ இப்போ இது இது எல்லாம் இந்த பரிணாமம் சார்ந்த ஒரு புரிதல்ல பார்க்கும் பொழுது பறவைகள் தான் டைனோசர். டைனோசர்கள் அப்படியே பரிணாமத்துல ப பறவைகளாக மாறிடுச்சு. பெரிய வகை டைனோசர் அந்த ஒரு பெரிய எரிக்கல் வந்து அடிச்சதுனால ஒரு அது அவைகள்லாம் அழிஞ்சிருச்சு.
கேட்டஸ்ட்ரோக். ம்
சிறிய வகை டைனோசர்ஸ் உயிர் வாழ்ந்தது. அந்த சிறிய வகை டைனோசர்ஸ்ல இருந்து பரிணமித்தது தான் பறவைகள்.
ஓகே,
இந்த காலகட்டத்துல டைனோசர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே பாலூட்டிகளும் இருந்தது.
மேமல்ஸும் இருக்காங்க. ஆனா கொஞ்சம் ஏதோ மறைஞ்சு கிரைஞ்சு பொந்து
எலி மாதிரியும் சின்ன மாதிரி, ஏன்னா அதெல்லாம் டாமினேட் பண்ணி வர முடியல. ஆனா இந்த அழிவுல அழிஞ்சதுல இந்த பாலூட்டிகள் கொஞ்சம் டாமினன்ஸ் அதிகமாகி அதிகமாகி பறவை இனத்துக்கு ஈக்குவலா பாலூட்டி இனமும் உலகத்துல வலுவாயிருச்சு. அப்புறம் அந்த பாலூட்டி இனங்கள்ல இருந்து வந்தவைகள் தான் நம்ம எல்லாமே. ஸோ இதுதான் இதுதான் பரிணாம வளர்ச்சி என்பது இப்படித்தான் இருந்திருக்கு. இதை மறுக்கவும் முடியாது. இது வந்து உறுதியான சான்றுகளோடவே ஜெனட்டிக்ஸும் இன்னைக்கு அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிருச்சு. அது போக நமக்கு ஃபாசில்ஸும் கிடைக்கக்கூடிய எலும்புகள், எலும்புக்கூடுகள், படிமங்கள், இதை வைத்து நீங்க ஆய்வு செய்யும் போது அது நமக்கு கிடைச்சிருது. ஸோ இதுதான் உலகத்துடைய வரலாறு. இன்னும் நிறைய பேர் சில மதம் சார்ந்த புரிதல் இருந்துகிட்டு ஆஹ் அந்த பரிணாமவியலையே வந்து முழுமையா வந்து நிராகரிச்சுட்டு போறாங்க. நீங்க லைஃப் உருவானது அப்படி வேணா அந்த இன்னுக்கும் பதில் வந்து இல்லை, ஆஹ் ஆஹ் அதுக்கு இன்னும் பதில் இல்லை, அது இன்னும் ஒரு ஸ்பெகுலேஷன்ல இருக்கு.
பிக் பேங் தானானும் சொல்ல முடியல,
பட் ஆனா இங்க பரிணாம வளர்ச்சிங்கிறது உயிரினங்களுக்குள்ள இருக்குங்கிறத it's proven fact.
proved.
நீங்க வந்து அதை மறுக்க முடியாது. அதனாலதான் நமக்கும் சிம்பான்சிக்கும் ஜெனட்டிக்கலாவே நமக்குள்ள நிறைய ஒற்றுமை, ninety eight percentage ninety eight percentage நம்ம ஜீன்ல வந்து ஒத்து போறதுக்கு காரணம் அதுதான்.
ஒற்றுமைகள் இருக்கு, சின்ன வேற்றுமை.
எலியோட நம்ம வந்து ஜீன் வந்து கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒத்து போறதுக்கு காரணம் எலி எலியோடைய இதுல இருந்தா இப்போ பிரைமேட்ஸ் எல்லாமே உருவாகுது, பாலூட்டிகள் எல்லாமே அந்த மாதிரியான உயிரினத்துல இருந்தா உருவாகுது.
ம் ம் ம்
ஆனா இப்ப எலி இருக்கு, அப்ப ஏன் எலி மாறாம இருக்குன்னா அது தப்பு. எலியும் தொடருது, எலியில இருந்து ஒரு கிளையாக பிரிந்து போன உயிரினங்கள் மாறுது. இது எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்
அதுக்காக எலியும் இது எலி வந்து பழைய உயிரினம் அப்படி கிடையாது, எலியும் பரிணமிச்சுட்டே தான் வருது. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அதோடைய ஈகோ சிஸ்டத்துல பெரிய சேஞ்ச் இல்லைன்னா அது அப்படியே இருக்கும்.
ம்
ஈகோ சிஸ்டத்துல சேஞ்ச் ஆகக்கூடிய உயிரினங்கள், வாழ்வியல்ல மாறக்கூடிய உயிரினங்கள் அதற்கு தகுந்த மாதிரி தங்களை தகவமைத்து மாறிக்கொள்ளும். ஸோ இந்த பரிணாமவியலை புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் அதை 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 டீப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு தேவை. ஏன்னா பரிணாமம் இல்லாமல் உயிர்கள் அல்ல. நிறைய பேர் நம்ம இதுலயே வந்துட்டு பரிணாமவியலை நம்மள அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது அதுக்கான டீப் டீட்டெயில் ரிசர்ச்லாம் நிறைய இருக்கு. அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். அது it's a proven fact.
Okay,
பரிணாமம் என்பது உண்மை. அந்த இதுல அழிந்த உயிரினங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நிறைய உயிரினங்கள் அழிஞ்சிருக்கு. நம்ம கூட வளர்ந்து வரும் பொழுது மனித இனங்கள்லயே நிறைய மனித இனங்களும் அழிந்திருக்கு. ஹோமோ நியந்தர்தர்கள், ஹோமோ எரெக்டர்ஸ், இந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் வந்து அழிஞ்சிருக்கு.
நீ எண்டர்த்தல் இருந்திருக்க
டைனோசர்கள்லயும் நம்ம அது நிறைய உயிரினங்கள் இருக்கு, நிறைய உயிரினங்கள் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஊர்லயே நிறைய இடத்துல எல்லாம் டைனோசர் முட்டைகள், எலும்புக்கூடுகள், படிமங்கள்லாம் கிடைச்சிருக்கு.
டைனாசர்.
எங்கெங்கெல்லாம் உயிர்கள் வாழ்ந்ததோ அங்கெங்கெல்லாம் டைனோசர்ஸ் வாழ்ந்திருக்கு. ஒரு காலத்துல அது ஒரு டாமினன்ட் ஸ்பீசிஸா இருந்துச்சு. டைனோசர்னா ஒரு இது இல்லை, அது நிறைய இருந்துச்சு. அந்த இதுல இருந்து பறவைகளே இன்னைக்கு எஞ்சி இருக்கு. ஸோ பறவைகள் தான் டைனோசர். டைனோசரை உருவாக்கணும்னா அதுவும் முடியும் பறவைகள் மூலமா.
ஓகே, லிங்க் பண்ண முடியும்.
பறவைகளோட ஜீன் நீங்க மாத்தி அமைக்கும் பொழுது பழைய டைனோசரோட உருவத்துல பறவைகளை நம்மளால கொண்டு வந்துட முடியும்.
ஓகே.
அதே போல ஜுராசிக் பார்க்ல காட்டின உருவத்துல இப்ப டைனோசர்ஸ் இல்லை, அது பொய். அது நமக்கு அந்த டைம் புரிதல் இல்லாம அந்த உருவத்தை உருவாக்கிட்டாங்க.
இல்ல Paari ப்ரோ, புது டைனோசர் படம் வருது, அதுலயாவது மாத்துறாங்களான்னு பார்த்தா அதுலயும் அப்படியா கொஞ்சம் மாத்திருக்காங்களா அதுல?
இல்ல இல்ல இப்ப அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஜுராசிக் பார்க் பிரான்ச்சைஸை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து இப்படி காமிச்சிட்டோம், அதனால வந்துட்டு இன்னைக்கு கரெக்ட்னஸ் மாறிக்கிட்டே இருக்கு, அதனால இப்ப மாத்தி மாத்தி காட்டோம்னா அது செட் ஆகாது.
ம் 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 ம்
பட் இந்த பிரான்ச்சைஸ்ல நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, they are genetically modified creatures தான் காட்டுறோம்.
ஆமா,
ஸோ அது அது ப்ராப்பர் டைனோசர்னு நீங்க புரிஞ்சுக்காதீங்க.
இப்போ இந்த டயர் வுல்ஃபை பத்தி சொல்றமே அதே மாதிரி.
ம் அதே மாதிரி அதை புரிஞ்சுக்காதீங்க.
ம்
ஸோ அப்படிதான் இருந்துச்சுன்னு உறுதியா சொல்லிட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
Okay, nice.
அது அதனால எப்படி இருக்கு. ஆனா இப்ப வர பல டாக்குமெண்ட்ரிஸ்ல இந்த ப்ராப்பரான டைனோசர் எப்படி, இந்த டீரெக்ஸ் எப்படி இருக்கு, இந்த ரியல் டீரெக்ஸ் எப்படி இருக்கு, அது ஒன்னா கலர் கோழி குஞ்சு மாதிரி இருந்திருக்கு.
ம்
அதுகளுக்கு அந்த பேட்டர்ன் இருந்திருக்கு உடம்புல. இப்போ ஒரு மயிலுக்கு இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரியான பறவைகளோட ஃபெதர்ஸ் எப்படியோ அதே போலதான் ஃபெதர்ஸ் தான் வந்து இதுகளுக்கும் இருந்தது. எப்படி ஒரு ஆஸ்ட்ரிச் உடம்புல ஃபெதர்ஸ் இருக்கு, அதே போலதான் வால் இருந்திருக்கும் எக்ஸ்ட்ரா, அதுலயும் ஃபெதர்ஸ் இருந்திருக்கும்.
ஓகே.
மொசு மொசும் தான் இருந்திருக்கும்.
ம்
டீரெக்ஸும் கோழி குஞ்சு மாதிரி தான் இருந்திருக்கும். கோழி ஒரு கோழி எப்படி அடகாத்திருக்கோ அதே போலதான் அதுவும் அடகாத்திருக்கும். ஒரு கோழி வந்து எப்படி முட்டையை போட்டுட்டு குஞ்சுகளை கூட கூட்டிட்டு அலைஞ்சதோ அதே போலதான் அதுவும் பொம்முன்னு அதுவும் போயிருக்கும். என்ன சைஸ் பெருசு, நல்ல பெரிய சைஸ்ல இருந்திருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அது வேட்டையாடி இருக்கும். இப்போ கோழி எப்படி பறிச்சு போனா உடக்காலாம் பிடிச்சி கொத்தி பிச்சு சாப்பிடுதோ அதே போல டீரெக்ஸும் வேட்டையாடி சாப்பிட்டுருக்கும்.
புரியுது.
ஸோ இவ்வளவுதான் விஷயம். அப்ப டீரெக்ஸோட உருவம் ஒரு ஒரு பெரிய சைஸ் கோழி குஞ்சு மாதிரி தான் இருந்திருக்காது. அதை அப்படி புரிஞ்சுக்கணும்.
ஓகே, ஸோ இந்த டி எக்ஸ்டிங்ஷன் அப்படிங்கிற அந்த மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்மளோட கால சூழலுக்கு இந்த பயோடைவர்சிட்டிக்கு உதவுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் நம்ம டயர் வுல்ஃப் எல்லாம்
இப்ப நம்ம ஊர்லயுமே டி எக்ஸ்டென்ஷனுக்கு தேவை இருக்குதானே செய்யுது. நான் தான் சொன்னேன், கிர் ஃபாரஸ்ட்ல வந்து சீட்டாவா அது ஒரு டி எக்ஸ்டென்ஷன் ப்ராஜெக்ட்.
விட்டாங்க அந்த சீட்டாவை
பட் ஆனா அது வந்து ஜெனட்டிக்கலா எதுவும் மாடிஃபை பண்ணல, அப்படியே ஆப்பிரிக்கால இருந்து, ஏன்னா அதுக்குள்ள இருக்க அந்த வேரியேஷன் ரொம்ப கம்மிங்கிறனால அப்படி கொண்டு வந்து டக்குன்னு விட்டாங்க.
ஆப்பிரிக்கால இருந்து எடுத்துட்டு வந்து இந்தியாவில் விட்டாங்க. ம்
பட் சப்போஸ் ஆசி ஏசியாட்டிக் சீட்டாஸோடைய ஜீன் இவங்களுக்கு இருக்கு, அதை வந்து தனியாக ஐசோலேட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அதை வச்சு ஜெனட்டிக்கலா மாடிஃபை பண்ணி மேபி அலோ பண்ணலாம், அனுப்பலாம்.
ஓகே,
ஸோ இதுதான் விஷயம்.
ரைட். ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். டயர் வுல்ஃப் எல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி கேம் ஆஃப் த்ரோன்ஸ்லேயே பார்த்துட்டு போயிடும்னு நினைச்சேன். ரொம்ப சர்ப்ரைசிங்காக வந்து இதெல்லாம் கண்ணில் பட்டிருக்கு.
ஆனா அது மாதிரி இருக்காதுங்க.
<laughs> அது மேஜிக்காக அப்படி காட்டியிருக்காங்க.
உருவத்துல மேபி இருக்கலாம், பெருசா காட்டியிருப்பாங்க. ஒரு ஓரளவுக்கு பெருசா தான் இருக்கும். ஆனா ஓரளவு தான். ஒரு ஓநாயை விட ஒரு சாதாரண கிரேவுல்ஃப் கிரேவுல்ஃப் தான் இருக்கலே பெரிய ஓநாய்.
Okay
அந்த கிரேவுல்ஃபை விட ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்கும், நீளம் இருக்கும், முகத்துல கொஞ்சம் அந்த உருவம் அமைப்பு வேற மாதிரி இருக்கும், தாடையெல்லாம் பெருசா.
okay okay
so இதுதான். ஆனா அந்த எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ் அதே மாதிரி தான் இதுக்கு வளரும்.
ஃபைன்.
எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ்ல அவங்க கரெக்ட் பண்ணி தான் அதை கொண்டு வராங்க. ஸோ இவங்க டயர் உல்ஃபுக்கு ரொம்ப நெருக்கமான கலப்பினம், அது டயர் உல்ஃபோட இடத்த இது ஃபில் பண்ணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய பார்வை.
ஒரு நம்பிக்கையா இருக்கு. த ஸ்டார்க்ஸ் are back அப்படின்னு சொல்லி முடிக்கலாம். மிக்க நன்றி Paari.
நன்றி.